வச்சிருக்கிறாங்க. பொதுமக்களுடைய கோபம் அதிகமாகும் பொழுது, பொதுமக்கள் கேள்விகள் அதிகமாக கேட்க ஆரம்பிக்கும் பொழுது கேள்வி பதில் பாணிக்கு திமுகவுக்கு வந்து கைவந்த கலை. அன்னைக்கு ஒரு அறிக்கையை வந்து அவர்களே கேள்வியை கேட்டுக்கிட்டு அதுக்கே அவர்களே வந்து அதுல பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் கூட அதில் முதலமைச்சர் அவர்கள் சில பதிலை அவர் அவருடைய எண்ணத்தின்படி சொல்லியிருக்கிறாங்க. இதுல மிக மிக முக்கியமானது, சென்னை புயல் இந்த பகுதியில பேரிடர் ஏற்பட்ட பிறகு தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும் ஒரு ரேஷன் அட்டைக்கு அப்படிங்கிறது நம்முடைய கோரிக்கையாக தொடர்ந்து இருந்துகிட்டு வருது. இதற்கு நாம பல லாஜிக் சொல்லியிருக்கோம், காரணம் சொல்லியிருக்கோம். அதாவது இன்னைக்கு மாநில அரசு கொடுக்கக்கூடிய பணம் என்பது எஸ்டிஆர்எஃப் ஃபண்டில் இருந்து கொடுக்கறாங்க. அந்த எஸ்டிஆர்எஃப் ஃபண்டே பாத்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து சதவீதம் மத்திய அரசும் இருபத்தி ஐந்து சதவீதம் மாநில அரசும் அந்த ஃபண்டுக்கான பணத்தை கொடுக்கறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆண்டு எஸ்டிஆர்எஃப் ஃபண்டு தமிழகத்துல தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்துட்டாங்க. நானூத்தி ஐம்பது கோடி நானூத்தி ஐம்பது கோடி, மாநில அரசு முன்னூறு கோடி ரூபாய், சோ ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய். அதுல எஸ்டிஆர்எஃப் சொல்லியிருக்காங்க, இரண்டு நாட்கள் ஒருவர் பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும், குறிப்பாக உடைமைகள் இழந்திருக்கிறாங்க, பொருள் இழந்திருக்காங்கன்னா எப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்கன்னாகவே ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் சாதாரணமா வரும். அதன் பிறகு அவர்களுடைய ஒரு வாரமா வேலைக்கு போகல, சில பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்க, சில பேர்த்துக்கு இன்னும் தொடர்ச்சியாக பாதிப்புகள் பேரிடர் நடந்து முடிந்த பிறகு இருக்கும். இதையெல்லாம் கணக்கீடாக வைத்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், பத்தாயிரம் ரூபாய் என்பது குறைந்தபட்சமா கொடுக்கணும். அதற்கு பலதரப்பு கருத்துக்கள் வருது. உதாரணத்துக்கு முதலமைச்சருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்க, உங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்டோம், நாங்க வந்து டெல்லியில இருந்து தானே கேட்கிறோம், எங்களுக்கு கொடுங்க. சோ டெல்லியில இருந்து தான் எழுபத்தி ஐந்து சதவீதம் பணத்தை கொடுத்திருக்கிறாங்க. எஸ்டிஆர்எஃப் ஃபண்டினுடைய எழுபத்தி ஐந்து சதவீதம் மத்திய அரசினுடைய பங்கீடு அதுல இருக்கு, தொகை இருக்கு, கணக்கு இருக்கு. ஆனா இதையெல்லாம் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் புரிஞ்சிக்காம ஒரு அரசியல் விமர்சனமாக தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார். அதே போல இரண்டாவது, மத்திய அரசினுடைய குழு வந்தாங்க, நான்கு அதிகாரிகள் வந்தாங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய நான்கு அதிகாரிகள் கூட்டிட்டு போனாங்க. இந்த அதிகாரிகள் பார்வையிட்டாங்க. அதிகாரிகள் எப்பொழுதுமே ஒரு அதிகாரிகளை விட்டுக் கொடுப்பது கிடையாது. இந்த அதிகாரிகள் வந்து என்ன சொன்னாங்க, மத்திய அரசு அதிகாரிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வேலை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு. அதை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ள போவது கிடையாது.
ஏன்னா நாங்க வந்து மக்களுடைய எண்ணத்தை தான் பிரதிபலிக்க முடியுமோ தவிர மத்திய அரசினுடைய எண்ணத்தை நாங்கள் பிரதிபலிக்க முடியாது. இந்த பேரிடர் விஷயத்தை ஹேண்டில் பண்ணதுல திமுக வந்து மொத்தமாக செயலிழந்து நிற்கிறது. சாமானிய மனிதன் எல்லோருக்கும் தெரியும், மொத்தமாக மோசமாக இந்த பேரிடர் காலத்தை கையாண்டிருக்கின்றார்கள். அதற்கு அதிகாரிகள் நாலு பேர்த்த கூட்டிட்டு வந்து கூட திமுக எம்பியை வச்சுக்கிட்டு தண்ணியே வராத இடத்துக்கு போய் காட்டிட்டு அவங்களுக்கு ஒரு பிரசன்டேஷன் போட்டு காட்டிட்டு பேட்ச்மேட் இங்க இருக்கிற பேட்ச்மேட் வந்து மத்திய அரசு டெபுடேஷன்ல இருக்கிற பேட்ச்மேட் கிட்ட பேசி, இங்க இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரி மத்திய அரசு இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரி கிட்ட பேசி பேட்ச்மேட் பேட்ச்மேட் பேச வச்சு பேசுறதெல்லாம் இதை முதலமைச்சர் நம்புறாருன்னா இதை விட காமெடி எதுவுமே இந்தியாவில் இருக்க முடியாது. எங்க பேரிடர் நடந்தாலும் கூட ஒரு மாண்பு, மத்திய அரசினுடைய அதிகாரிகள் மாநில அரசை கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்க. அது ஒரு மாண்பு, அது ஒரு டிப்ளமசி. அவங்க எல்லாம் அரசு துறையில பணிபுரியறவங்க யாருமே வந்து முதலமைச்சர் மோசமா பண்ணாங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இது எப்படி இருக்குன்னா, ஒரு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நல்லா இருக்கீங்கன்னு கேட்டா நம்ம நல்லா இருக்கோமா இல்லையோ நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். இது எல்லா வீட்டிலும் தமிழருடைய பண்பு. அதை மத்திய அரசுல இருந்து வந்த நான்கு அதிகாரிகள் இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு வேலை செஞ்சிருக்காங்கிறது ஒரு சர்டிபிகேட் பத்திரமாக கையில் எடுத்துக்கொண்டு அதை வைத்து ஒரு அறிக்கையும் இன்னைக்கு எழுதி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும், அவருடைய அரசு இதை கையாண்ட விதம் என்பது தவறு, மோசம். அதற்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும். மாநில அரசு மத்திய அரசு எழுபத்தஞ்சு சதவீதம் கொடுக்கறாங்க, மிச்சதை மாநில அரசு தன்னுடைய கையில் இருந்து போடணும். மத்தபடி பணம் கேட்டிருக்கோம், ஆமாம் பணம் வரும், அதற்கு ஒரு திட்டம் இருக்கு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து பின்பற்றிட்டு வர்றோம். பணம் கேட்ட பிறகு குழு வந்து பார்க்கும், சேதங்களை பார்வையிடும், இங்கிருந்து சேதங்கள் பட்டியல் அனுப்பணும். மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணம் ஒரு ஒரு சேதத்திற்கு கொடுப்பாங்க. உயிர் இழந்திருக்குமா இவ்வளவு பணம், உடைமை இழந்திருக்குமா இவ்வளவு பணம், பொருள் சேதம் ஏற்பட்டிருக்கா இவ்வளவு பணம். சோ மத்திய அரசினுடைய டிசாஸ்டர் ஃபண்ட் என்பது எத்தனை சேதங்கள் நடந்திருக்கோ அதற்கான கணக்கீடு செய்யப்பட்டு அந்த பணம் வரும். அது ஒரு முறை டெல்டால பார்த்திருக்கோம், இத்தனை காலமா தமிழ்நாடு பார்த்திருக்கு, சுனாமியில பார்த்திருக்கோம். அதை வந்து விரைந்து கொடுங்கள், விரைந்து கொடுக்கத்தான் போறாங்க. அதற்கு முன் வேகமா கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எஸ்டிஆர்எஃப்க்கு தொள்ளாயிரம் கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. வேகமா வரணும், டே ஒன் கொடுக்கணும், இமீடியட் ரிலீஃப் கொடுக்கணும். மிச்ச பணம் எல்லாம் மத்திய அரசு கொடுக்கத்தான் போகுது. பாரதிய ஜனதா கட்சி அதை போராடி இங்கே பெற்றுக்கொண்டு வந்து தரத்தான் போகின்றோம். இது எதுவுமே தெரியாம முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருப்பது, அந்த அறிக்கையிலே அரசனுடைய செயலின்மையை மறைத்து வேலை செய்திருப்பதாக காட்டியிருப்பது நகைப்புக்குரியது. தமிழக மக்கள் அனைவருக்குமே இதை பற்றி தெரியும்.
சார், நீங்க
அதே நேரத்தில் பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கு சில கேள்விகள் இருக்கும், கேளுங்க.
இப்ப நீங்க சொன்னது வந்து அதிகாரிகள் சொல்லியிருந்தீங்க. ஆனா அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களே முதலமைச்சரிடம் நல்ல சிறப்பா கையாண்டதா அந்த பேட்டியில அவர் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு. அவரே பாராட்டினார், மத்திய அமைச்சரே பாராட்டினார். அதை எப்படி பாக்க?
அண்ணா, ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேங்க அண்ணே, ஒரு முதலமைச்சர் வந்து அதிகாரிகள் கொடுக்கிற சர்டிபிகேட்டோ, கஷ்டத்துல இருக்கும் பொழுது நம்முடைய உறவினர்கள் வந்து நம்மளை பார்ப்பாங்க. அது பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்பொழுதுமே அந்த மாண்பு இருக்கு. நாளைக்கு பிரதமர் வந்தாலும் கூட முதல்வரை சந்தித்தா கஷ்டப்பட்டு வேலை செய்றீங்க, நாங்க கூட இருக்கோம் தான் சொல்லுவார். அதற்காக அந்த சர்டிபிகேட்டோ நாங்க சூப்பரா வேலை செஞ்சுட்டோம், நூறுக்கு நூறு சூப்பர், அப்ப நாங்க இது மாதிரி வேலையை செய்ய மாட்டோம், அடுத்து சென்னை புயல் வந்தால் நீங்க கஷ்டப்படத்தான் போறீங்க. பாத்தீங்கல்ல, ராஜ்நாத் சிங்ஜி அவர் வருவது ஒரு உறவினர் போல இங்கே வந்து கஷ்டமான நேரத்தில் ஆறுதல் சொல்வதற்காக வருவது. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற இந்த அளவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் இம்மெச்சூரிட்டியை பாக்குறேன் தமிழ்நாட்டுல. இந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் இம்மெச்சூரிட்டியில ஒரு நான்கு அதிகாரிகள் கொடுத்த சர்டிபிகேட்டை தூக்கிட்டு நாங்க சூப்பரா பண்ணிருக்கோம் பாருங்க. கஷ்ட காலத்திலே மத்திய அரசினுடைய பிரதிநிதி ஒரு டெமோக்ராட்டிக் பெடரல் செட்டப்ல ராஜ்நாத் சிங்ஜி அவங்க கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்கண்ணா, பண்ண மாட்டாங்க. இதுல வந்து பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே ஆளுங்கட்சி எதிர்கட்சி அரசியல் பண்ணாத ஆட்சியில் இருக்கிறவங்க. பிரதமரை பொறுத்தவரை பேரிடர் வந்துச்சுன்னா நம்முடைய மந்திரிகள் வரும் பொழுது கஷ்டத்துல ஹெல்ப் பண்றதுக்காகத்தான் வரணும். அவங்க நிச்சயமா சொல்ல மாட்டாங்க நீங்க இதை பண்ணல அதை பண்ணல, அது அதுக்கான வேலை அவர்கள் வேலை கிடையாது. குறை சொல்வது ராஜ்நாத் சிங்ஜி வேலை கிடையாது. அவர்கள் வந்தாங்கன்னா கஷ்டத்துல வந்திருக்கோம், எல்லா உதவியும் செஞ்ச செய்ய வந்திருக்கோம், என்ன வேணும் எங்கிட்ட சொல்லுங்கன்னு தான் கேட்பாங்க. ஆனா இன்னைக்கு திமுக அரசு எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னா, அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டு ப்ரொபகேண்டா பண்றாங்கன்னா எந்த அளவுக்கு இன்னைக்கு திமுக அரசுக்கு ஒரு சர்டிபிகேட் தேவைப்படுது பாருங்க. காட்சிகள் பொய் சொல்லாது, ஊடகங்கள் பொய் சொல்லாது, விஷுவல்ஸ் பொய் சொல்லாது, மக்களுடைய பேட்டி பொய் சொல்லாது. அஞ்சு நாளா தண்ணியில இருந்தவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, நாங்கள் பொய் சொல்ல மாட்டோம், நாங்களும் களத்துல இருந்தோம். இன்னைக்கு சில அமைச்சர்கள் சொல்றாங்க, தங்கம் தென்னரசன் உட்பட சில அமைச்சர்கள் சொல்றாங்க பாரதிய ஜனதா கட்சி எங்க போச்சு. இந்த பேரிடர்ல வீடு வீட்டுக்கு போட்டுல நடந்து கழுத்தளவு தண்ணியிலே ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனும் போயிருக்கான். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிலே பழமையான கட்சி. ஏன் பாரதிய ஜனதா கட்சியை விட பழமையான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்ச கட்சி. தொண்டர்கள் எங்க போயிருந்தாங்க? வீட்டுல ஒளிஞ்சிருந்தாங்க. தலைவர்கள் எங்க போயிருந்தாங்க? ஒரு சிவப்பு கலர் ஜீப்ல அப்படியே அந்த மன்னர்லாம் வந்து நகர்வலம் போவாங்க இல்லைங்களா, தேர் போகும், அந்த மாதிரி தேர்ல போனாங்க. கீழே இறங்குனாங்களா? வீட்டுக்கு போனாங்களா? உட்கார்ந்தாங்களா? உதவி செஞ்சாங்களா? அதனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை வந்து திமுக குற்றம் சுமத்துதுன்னா பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து விட்டது என்ற அர்த்தம்.
மத்திய அரசு
மக்களுக்கு தேவையான இடத்துல நாங்கள் நிற்கின்றோம் என்ற அர்த்தம்.
மத்திய அரசு அனுப்பக்கூடிய குழு தான் வந்து அந்த ஐந்து பேர் கொண்ட குழு. அவங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
அண்ணா, நான் ஏற்கனவே சொன்னது போல உங்களுக்கு வரக்கூடிய பணம் என்பது டேமேஜ் அசஸ்மெண்ட்டுக்கு தான் பணம் வரும்.
ஒரு பேட்சுக்காக பேசுறாங்கன்னா
மத்திய அரசினுடைய அதிகாரிகள் இங்க வந்து இல்ல திமுக அரசு மோசமா கையாண்டிருக்கா, நீங்க என்ன சொல்லுவீங்க? ஓ, அதிகாரிகள் அரசியல் பேசுறீங்க, அதிகாரிகள் நீங்க அரசியல் பேசலாமா?
ஃபேக்ட சொல்ல வேண்டிய.
உங்களுடைய வேலை என்னன்னா மத்திய அரசு கீழே வந்துருங்க எஸ்டிமேட் பார்த்துட்டு போறதா உங்க வேலை. மொபைல் போன் டவர் டேமேஜ் ஆயிருக்கா, ரோடு டேமேஜ் ஆயிருக்கா, கேட்டில் டேமேஜ் ஆயிருக்கா, வீடு டேமேஜ் ஆயிருக்கா, உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கா, இதுதான்.
அதனால் நீங்க அதிகாரிகளை கொண்டு வந்து, அதிகாரிகள் எப்பொழுதுமே வந்து அரசியல் பேசக்கூடாது. ஒரு கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அதிகாரிகளோ ஒரு ராஜ்நாத் சிங்ஜி அவர்கள் வருவதோ அவர்களுக்கு இதே ராஜ்நாத் சிங்ஜி உள்ள நான் என்ன பேசணும் டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாது. It's a privilege communication between me and Rajnath Singh ji. Rajnath Singh ji ஏர்போர்ட்ல எங்கிட்ட என்ன சொன்னாரு நான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. It's privilege communication between two காரியகர்த்தா. ராஜ்நாத் சிங்ஜி ஏர்போர்ட்டுக்குள்ள எங்கிட்ட என்ன பேசினாங்க நான் டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாது. அது காரியகர்த்தா காரியகர்த்தா நாங்க பேசினது.
இல்ல நீங்களே
அதனால் ஒரு மத்திய ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்திருக்கிறாங்க, ஒரு அதிகாரி வந்திருக்கிறாங்க, அவங்க சொன்னாங்க அப்படிங்கிற சர்டிபிகேட் எடுத்துட்டு முதலமைச்சர் வீதிக்கு வந்திருக்காங்கன்னா இத்தனை நாளா திராவிட மாடலுக்கு திராவிட மாடல் தான் சர்டிபிகேட் கொடுக்கும்.
இல்ல நீங்களே ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா இருந்துகிட்டு நீங்க வந்து இருந்தீங்க இருந்தீங்க ஆனா ஒரு பேட்ச்மேட்
ஐபிஎஸ் ஆபீசரா இருந்தனா ஐபிஎஸ் ஆபீஸ் ஒரு நிமிஷம் ஐபிஎஸ் ஆபீஸ் ஐபிஎஸ் ஆபீசரா இருந்தனா மாநில அரசு நான் குற்றம் சுமத்த மாட்டேன்.
இல்ல இல்ல
ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்க. ஐபிஎஸ் ஆபீசரா இருந்தனா இந்த மாநில அரசு நான் குற்றம் சுமத்த மாட்டேன். ஏன்னா எனக்கு சாப்பாடு உப்பு போடுறது மத்திய அரசுடைய பணத்தை நான் சாப்பிடுறேன். வர்றவங்க யாருமே ஒரிசா சரியில்லை, எந்த ஐபிஎஸ் ஆபீசருமே கர்நாடகா சரியில்லை, தமிழ்நாடு சரியில்லைன்னு சொன்னா அந்த பதவியில் இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லைன்னு அர்த்தம்.
அப்போ அதிகாரிகள் ஆய்வு நடத்துறதுங்கிறது அஹ், தேவையற்ற ஒன்று மாதிரி.
லாயக்கு இல்ல. அதிகாரிகள் ஆய்வு நடத்துவது இங்கே வந்து இவங்க என்ன புள்ளி விவரம் சொல்றாங்க, அந்த புள்ளி விவரம் சரியான செக் பண்ணிட்டு போறதுக்கு தான் அதிகாரிகள் வர்றாங்க. அதிகாரிகள் இங்கே வருவது அதிகாரிகள் இங்கே வருவது ஆமா, அதிகாரிகள் சொல்ற கருத்தில் நான் உடன்படல, அதிகாரி கருத்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
அப்ப மத்திய அரசு தான் குற்றச்சாட்டு.
இன்னைக்கு சாமானிய பொதுமக்கள் எல்லோருக்குமே தெரியும், சாமானிய மக்களுடைய கருத்து தெரியும். அதிகாரிகள் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் வந்து அரசியல் பேச மாட்டாங்க. எதுக்கு பேசணும்?
இல்ல இல்ல
அவங்க வேலை இல்ல அது.
சார், அப்ப அவங்க இந்த குழு வந்து போய் சப்ளை பண்றாங்க.
இன்னொரு விஷயம் சொல்லிருங்க, பேட்ச்மேட் டு பேட்ச்
அண்ணா
இந்த ம- மத்திய அரசு குழு வந்து இப்ப ஆய்வு பண்ணி மத்திய அரசு சமைப்பு வராங்களே அவங்க இந்த மாதிரி இந்த தமிழ்நாட்டில் சேதமா இருக்கு.
சரி, உங்கள்கிட்ட இதே கேள்வி நான் மாத்தி கேட்கிறேன். ராஜ்நாத் சிங் இப்ப லேண்ட் ஆகிறார் சார், மாநில அரசு ஹேண்டில் பண்ணதை நீங்க ஏத்துக்கிறீங்கன்னா கண்டிப்பா அரசியல் பேச மாட்டார். ஏன்னா இன்னைக்கு ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சரா வர்றாங்க. நாளைக்கு பிரதமர் தமிழகம் வரும் பொழுது சார் திமுக ஹேண்டில் பண்றதை ஏத்துக்கினா ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க பிரைம் மினிஸ்டரா டிஃபென்ஸ் மினிஸ்டரா எந்த மாநிலத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதுதான் எங்களுடைய அரசியல். பொறுப்பில் இருப்பவங்க அப்படித்தான் இருக்கணும். உண்மையை நீங்கள் நானும் பேசலாம். நீங்கள் நானும் உண்மையை மறைக்காம மேக்கப் போடாம பவுடர் பூசாம உண்மையை பேசிக்கிட்டு இருக்கோம். ராஜ்நாத் சிங்ஜி எப்படி உண்மையை பேசுவார்? அவர் பாதுகாப்புத்துறை அமைச்சர், அவர் மத்திய அரசு சார்பாக ஹெல்ப் பண்றதுக்கு வந்திருக்கார். இதற்காக திமுக கோட்டை விட்டதை மறைக்க முடியாது. உண்மை என்னமோ உண்மையை பேசணும். தயவு செஞ்சு மூணு ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்திருக்காங்க, பேசியிருக்காங்க, அதெல்லாம் தயவு செஞ்சு எடுத்துக்காது. முதல் டைமா தமிழ்நாட்டுல பாக்குறேன். இதே ஐஏஎஸ் அதிகாரிகள் கர்நாடகா போவாங்க, அங்க ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது கோட்டை விட்டா அவங்க சொல்லுவாங்க. ஆளுங்கட்சி எப்பவுமே அவங்க சர்டிபிகேட்டை தூக்கிட்டு வந்து இதுவரைக்கும் நான் பார்த்ததில்லை.
இப்போ
தமிழகத்துலதான் முதல் முறையாக அதிகாரிகள் சொல்ற சர்டிபிகேட்டை முதலமைச்சர் எடுத்துட்டு வந்து சொல்லும் அளவுக்கு மேலே மோசமா இருக்கு.
சார், இந்த குழுவை வந்து பாத்தீங்கன்னா போட்டோ தான், பப்ளிக் யாருக்கிட்டையும் அவங்க கிட்ட எந்த ஒரு கருத்தையும் கேட்கவே இல்லை.
மத்திய அரசு
இந்த தமிழ்நாட்டில் இருக்க அதிகாரி யாரையும் அவங்களை வந்து சந்திக்க விடல. அதுக்கு என்ன காரணம்?
அண்ணா, இந்த குழுவை பொறுத்தவரை எனக்கு தெரிந்தவரை இவங்க மாநில அரசு கொடுத்திருக்கக்கூடிய அசஸ்மெண்ட்டை செக் பண்ண வந்திருப்பதாகத்தான் எனக்கு சொன்னாங்க. இவங்க பப்ளிக் கிட்ட வந்து பேசுறதுக்காக அந்த குழு வரலீங்கன்னா அசஸ்மெண்ட் டேமேஜ் என்ன கொடுத்திருக்காங்களோ பார்த்துட்டு போறதுக்கு. ஆக்சுவலா அசஸ்மெண்ட் ரிப்போர்ட்டே அவங்க செக் பண்ண போறதில்லை. இன்னைக்கு வந்து நான் அசஸ்மெண்ட் தமிழ்நாடு அரசே ப்ரிப்பேர் பண்ணல. தமிழ்நாடு அரசே இன்னும் அசஸ்மெண்ட் ப்ரிப்பேர் பண்ணல. ஃபர்ஸ்ட் ஒரு அமௌண்ட் கேட்டிருக்காங்க, செகண்ட் ஒரு அமௌண்ட் கேட்டிருக்காங்க.
ஓரளவுக்கு டேமேஜ் அசஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. இன்னும் இவங்களே முழுசா அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் போய் பார்க்கல. எந்த யார் போய் பார்த்தா? அங்க ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் எஸ்டிமேட் போட்டிருக்காங்க டேமேஜ் மட்டுமே. எத்தனையோ சாலைகள் டேமேஜ் இருக்கு, போய் பார்க்கல. அதனால இந்த குழு வந்திருப்பது உடனடியா இம்பார்ட்டன்டா ஒரு ரிலீஃப் கொடுக்கறதுக்காகத்தான் வந்திருக்காங்க. அதனால இந்த குழு இன்னுமே என்னை பொறுத்தவரை அசஸ்மெண்ட் கணக்கீடு செய்யவில்லை. செய்யறதுக்கு என்ன டைம் ஆகுங்க?
மீண்டும் குழு அனுப்பணுன்ற கோரிக்கை வைக்கிறீங்களா சார்?
சார் எண்ணூர் வந்து
லேண்ட் ஆயிடுச்சா? லேண்ட் ஆயிடுச்சா?
சார் எண்ணூர் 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 வந்து எண்ணூர் விவசாயிகள் மீனவர்கள்.
மீண்டும்.
அண்ணா, இன்னைக்கு எங்களுடைய டீம் வந்து சென்னை பெட்ரோ கெமிக்கல் கார்பரேஷனை பார்க்க போயிருக்காங்க. நேத்து நான் எம்டி கிட்ட பேசியிருக்கேன். ஒரு பக்கம் மத்திய அரசு எல்லாரும் களம் இறங்கி இருந்தாலும் கூட சிபிசிஎல் இதற்கு பொறுப்பேற்று களத்திலே வர வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. எங்களுடைய தலைவர்கள் இன்னைக்கு சிபிசிஎல் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ஒரு ஃபண்டை ஒதுக்கீடு பண்ணி அவங்க உள்ள வரணும். அதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய விருப்பம். நாங்கள் அதற்காக போராடுவோம், எந்த மாற்று கருத்தில். ஆனா பிளைட் லேண்ட் ஆயிடுச்சு, திரும்ப பார்க்கலாம். Thank you.